Hi friends, welcome to A one Nursery Garden. நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நர்சரியில் போய் சாமந்தி செடி வாங்கிட்டு வந்து அதை நாங்கள் வீட்டில் வைக்கும்போது அந்த சாமந்தி செடி காஞ்சு போகுது, அதுக்கு என்ன செய்யணுன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த சாமந்தி செடியை வந்து எப்படி நம்ம நர்சரியில் போய் வாங்கிட்டு வந்து அந்த சாமந்தி செடியை எந்த மெத்தடில் நடவு பண்ணால் நம்ம வீட்டில் வந்து தழைஞ்சு வரும், காஞ்சு போகாமல் நல்லா வந்து வரும்ன்றதை பற்றி பார்ப்போம். அடுத்ததாக அந்த சாமந்தி செடியில் வந்து எப்படி வந்து நிறைய வந்து பூக்கள் பூக்க வைக்கலான்றதையும் பற்றி பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரே தொட்டியில் வந்து நிறைய கலர்ஸ் வந்து சாமந்தி வச்சா தலையுமா, இல்லை ஒரே கலர் வந்து வைக்கலாமா, இல்லை சாமந்தி செடி நிறைய கலர்ஸ் வைக்கணும்னா அதை எப்படி வைக்கணுன்றத பற்றியும் பார்ப்போம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைல் நோட்டீஸ். இப்போ நர்சரியில் வாங்குகிற சாமந்தி செடி பார்த்திங்கன்னா ஒன்று வந்து பாட்டில் வரும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கவரில் வரும். இப்போ பாட்டில் வர சாமந்தி செடி பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு பதியம் இல்லைன்னா மூணு பதியம் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் என்ன செய்கிறீங்கன்னா, நர்சரியில் வாங்கிட்டு வந்து அந்த பாட்டில் வச்சுருக்க அந்த சாமந்தி செடியை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ இந்த ரெண்டு செடி இருக்குன்னா இந்த ரெண்டு செடியை அப்படியே பிரித்து பிரித்து நட்டு வச்சுருவாங்க. அப்படி பிரித்து பிரித்து நட்டு வைக்கும்போது அந்த செடி வந்து காஞ்சு போக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த சாமந்தி செடியை நம்ம கிளைமேட்டுக்கு வந்து ஒத்து போகிற மாதிரி அதை பராமரிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த சாமந்தி செடியை பார்த்தீங்கன்னா, இப்போ பாட்டை வந்து நான் எப்படி வந்து ஓப்பன் பண்ணி எடுத்தேன், இந்த மாதிரி அந்த சாமந்தி செடியோட பாட்டில் இருந்துச்சுன்னா மண்ணை உடைக்காமல் இந்த மெத்தடில் வந்து எடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேர் கூட சின்ன வேர்கள் கூட டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதே இது நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சாமந்தி செடி வந்து ஒரே பாட்டில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு கலர் வச்சு பதிய வச்சு அப்படியே சேல் பண்ணுவாங்க. அதை என்ன செய்வாங்கன்னா, அது தனித்தனியாக அந்த ரெண்டு நாற்றை வந்து பிரித்து வைப்பாங்க. அப்படி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வேர்கள் எல்லாமே இந்த எவ்வளோ வேர்கள் இருக்குதுன்னு பாருங்களேன். அந்த வேர்களை தனித்தனியாக பிக்கும்போது அந்த செடி வந்து டெத்தாக வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு சாமந்தி செடியை வந்து நம்ம கிளைமேட்டுக்கு வந்து ஒத்து போகிற மாதிரி வந்து அதை ஒரு சில பராமரிப்புகள் பண்ணணும். அதுக்கடுத்து நம்ம நார்மலாக தேவைப்பட்டால் பதியம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டாலும் அது செடி வந்து நல்லா குரோத் ஆயிரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நர்சரியில் வாங்குகிற இந்த சாமந்தி செடி பார்த்தீங்கன்னா, இப்போ நான் பாட்டிலேருந்து எப்படி ரிமூவ் பண்ணேனோ அதே மாதிரி நீங்கள் ரிமூவ் பண்ணி மண்ணை கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் அதை வந்து கரெக்டான பொசிஷனில் நீங்கள் ஒரு மே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு இன்ச்சுக்கு மேலே பத்து இன்ச்சு நார்மல் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச்சு பாட்டில் வந்து நட்டு வைங்க. அப்படின்னா தான் அது வேர்கள் போடுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும், செடியோட க்ரோத்திங்கும் நல்லாயிருக்கும். அதே இது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த கவரில் வந்து சாமந்தி செடி வந்து நிறைய வந்து சேல் பண்ணுவாங்க கம்மி ரேட்டில். அந்த கவரில் வர சாமந்தி செடியை எப்படி வந்து அதை எந்த மெத்தடில் வந்து பராமரிக்கணும். இப்போ இந்த சாமந்தி செடி ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கவரில் தான் இருக்குது. அப்படி இந்த கவரில் இருக்க சாமந்தி செடியை எப்படி வந்து ரிமூவ் பண்ணி வைக்கணும்னா, இப்போ இந்த கவரில் இருக்க சாமந்தி செடியை நீங்கள் நர்சரிலேருந்து வாங்கிட்டு போகும்போது கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஈரப்பதமாக வச்சுருப்பாங்க. அப்படி வச்சிருக்க அந்த சாமந்தி செடியை நம்ம டைரெக்டாக அதை கொண்டு போய் டக்குன்னு வந்து அந்த க பிளாஸ்டிக் கவரை கிழிச்சு எடுத்து வைக்கும்போது அது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான ஈரத்தன்மை மண்ணில் இருக்கும்போது அது என்ன செய்யணும்னா மண் ஃபுல்லாமே உதிர்ந்துடும், செடிகள் வாடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வாங்கிட்டு போகிற சாமந்தி செடியை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாங்குறீங்கன்னா அது ஈரப்பதம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ஈரப்பதம் இல்லாமல் மண் வந்து கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்குதா, அப்படி ட்ரையாக இருந்துச்சுன்னா நம்ம போனவொடனே வந்து அந்த பாக்கெட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த செடியை தாரா தாராளமாக வந்து பாட்டில் வந்து நட்டு வச்சுக்கலாம். அதே இது ஈரத்தன்மை வந்து அதிகமான அளவு இருக்குதுன்ற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா அதை அடுத்த நாள் வந்து அந்த கவரை வந்து ரிமூவ் பண்ணுங்கள். ஏன்டா ஈரத்தன்மை நல்லா குறைஞ்சி இருந்துச்சுன்னு வைங்களேன், அது வந்து நீங்கள் ரிமூவ் கவர் ரிமூவ் பண்ணும்போது மண் வந்து உதிராது, செடி எந்த ஒரு ஃபால்ட்டுமே ஆகாது. அடுத்ததாக அந்த செடியெல்லாம் வச்சதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா பூக்கள்லாம் நல்லா வந்து பூத்துரும். அப்படி அந்த பூத்த பூக்களை வந்து நிறைய பேர் அழகுக்கு விட்டு அப்படியே செடியிலே அப்படி காய வச்சுருவாங்க. அப்படி பூக்கள் வந்து பூத்ததுக்கப்புறம் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இலைகள் இல்லாத காம்புகள் தெரியுது பார்த்தீங்கல்ல, அந்த காம்புகள் ஃபுல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுறணும். நீங்கள் கட் பண்ணி விடாமல் விடும்போது என்ன செய்யணும்னா மேலேருந்து கீழே வரைக்கும் காஞ்சிக்கிட்டே செடி வந்து டெத் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கட் பண்ணி விடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சன்லைட் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஃபுல் டைம் படுற மாதிரி தான் வைக்கணும் சாமந்தி செடியை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதிகப்படியான வெயில் படுற மாதிரி வைக்கக்கூடாது. அதனால் என்ன செய்யணும்னா சாமந்தி செடி நீங்கள் வாங்கி வைக்க வச்சு நிறைய வந்து வைக்கிறீங்கன்ற பட்சத்துக்கு நர்சரியில் யூஸ் பண்ணுவாங்கள்ல க்ரீன் வலை, அந்த க்ரீன் வலை வாங்கி வச்சிட்டிங்கன்னா இப்போ சன்லைட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அடிக்கும்போது அதோட சன்லைட் வெளிச்சம் வந்து பாதியாக குறைஞ்சிரும். பாதியாக குறைஞ்சு அதை என்ன செய்யணும்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நார்மலான சன்லைட் தான் பட்டுக்கிட்டே இருக்கும்போது ஃபுல் டைம் அந்த மாதிரி க்ரீன் வலை யூஸ் பண்ணி சன்லைட் வந்து ஃபுல் டைம் வந்து படுற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா சாமந்தி செடியோட க்ரோத்திங்கும் நல்லாயிருக்கும், பூக்களும் வந்து நல்லா வந்து பூக்கள் வந்து பூக்கும். டிஏபி அந்த மாதிரி ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம், வேறு எதுனா உரங்கள் கொடுக்கலாம்னா மண்புழு உரங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆட்டுச்சாணம் இந்த மாதிரி நல்லா மக்கி போன மாதிரி இருக்க உரங்கள் வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறது. தண்ணி வந்து தேவையான அளவு மட்டும் ஊற்றுங்க. ரொம்ப அதிகப்படியான தண்ணிகள் ஊற்றும் போது அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் எல்லாமே அழுகிரும். அதனால் மண் முடிஞ்ச வரைக்கும் தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி விடுங்க.
முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நர்சரியில் போய் செலக்ட் பண்ணி எடுக்கிற அந்த சாமந்தி செடி பார்த்தீங்கன்னா அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு பாருங்கள். இப்போ வீடியோவில் இருக்குல்ல, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வா அதை வாங்கி கொண்டு போய் வீட்டில் வச்சாலும் நல்லா தழைஞ்சு வந்து பூக்கள் வந்து பூக்கும். அதே இது ஒரு சில சாமந்திகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அடியிலேருந்து மேலே வரைக்கும் இலைகள் ஃபுல்லாமே கருகுன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கருகுன செடிகள் வந்து செலக்ட் பண்ணி எடுக்காதீங்க. நீங்கள் எந்த நர்சரியில் போய் வாங்கினாலும் சரி, அந்த மாதிரி கருகுன இலைகள் வந்து நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் செடியோட பிரைட்னஸ் வந்து நல்லா பார்க்குறதுக்கு அட்ராக்ஷனாக இருக்கான்றதை பாருங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செடி வந்து கொஞ்சம் சுணங்கல் மாதிரி இருக்கும், ரொம்ப டல்லாக இருக்கும். அந்த மாதிரி டல்லாக இருக்க செடி வாங்கி போய் நீங்கள் வீட்டில் வச்சாலும் அது வந்து டக்குன்னு வந்து காஞ்சு போகும். முடிஞ்ச வரைக்கும் செடி வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்கான்னு பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மெத்தடை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி நீங்கள் செடி சாமந்தி செடி வாங்கி வீட்டில் வச்சு வளர்த்தீங்கனாலே எந்த ஒரு ஃபால்ட்டும் ஆகாமல் பூக்களும் பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டே இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.